எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யுமன்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். rajanilai TV சார்பாக தெரிவித்துக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். புதுசா பார்க்க நண்பர்கள் அனைவருக்கும் இந்த ராஜநிலை எண்களை வந்து மணிக்கட்டில் வந்து எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி அதிர்ஷ்டம் எல்லாமே கிடைக்கும். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், வைகாசி மாதம் 11ஆம் தேதி 25/5/2025 ஞாயிற்றுக்கிழமை சிவராத்திரி இன்று. நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய திதி திரையோதசி திதி மதியம் 1:56 வரை, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் காலை 9:14 வரை, பின்பு பரணி நட்சத்திரம். இன்றைய யோகம் வந்து சௌபாகிய நாம யோகம் காலை 9:07 வரை, பின்பு சோபனம். கர்ணம் வணிச கர்ணம் மதியம் 1:56 வரை, பின்பு பத்திரை கர்ணம். இன்று சந்திராஷ்டமம் வந்து உத்தர நட்சத்திரம் கன்னிராசி உத்தர நட்சத்திரம் காலை 9:14 வரை, பின்பு கன்னிராசி அஸ்த நட்சத்திரம் உள்ளவங்களுக்கு சந்திராஷ்டம நாள். கிரக நிலவரம்: மேச ராசியில் சந்திர பகவான், ரிஷப ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், மிதுன ராசியில் குரு பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 92, தவிர்க்க வேண்டிய எண் 82. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 99, தவிர்க்க வேண்டிய எண் 94. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 77, தவிர்க்க வேண்டிய எண் 98. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 06, தவிர்க்க வேண்டிய எண் 25.
சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 20, தவிர்க்க வேண்டிய எண் 18. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 22, தவிர்க்க வேண்டிய எண் 31. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 08, தவிர்க்க வேண்டிய எண் 17. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 42, தவிர்க்க வேண்டிய எண் 60. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 54, தவிர்க்க வேண்டிய எண் 38. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 67. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 68, தவிர்க்க வேண்டிய எண் 50. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 87, தவிர்க்க வேண்டிய எண் 78. புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். நார்மல் ராசி பலன் எல்லாமே வெறும் எண்களாக சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி. இந்த நம்பர்கள் தான் உங்கள் வாழ்க்கையோட அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடியது. இது டெய்லியும் ஒவ்வொரு நம்பர் மாறும். உங்கள் ஜாதக ரீதியாக பர்மனண்ட் நம்பர் இருக்குது. வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது, உங்களை அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியது, திருமணத்தை ஏற்படுத்தக்கூடியது, குழந்தை செல்வத்தை ஏற்படுத்தக்கூடியது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எண்கள் வந்து உள்ளது. அந்த எண்கள் எல்லாமே உங்கள் ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம எடுத்து சொல்லணும். இது நார்மல் ராசி பலன்கள், ஓகேங்களா? இந்த நாள் இன்னைக்கு வந்து இந்த எண்களை நீங்கள் பயன்படுத்தி வெற்றி பெறத்துக்கான அமைப்பு தான் இது. இது இந்த கையில வந்து வலதுகை இடதுகை ரெண்டுலையும் எழுதுனா இங்கே மணிக்கட்டில் வந்து எழுதிட்டு வந்தால் ரொம்ப சிறப்பானது. சார், இன்னைக்கோட ஜோதிட குறிப்பு என்னன்னு எடுத்தீங்கன்னா, நம்ம நவதானியத்தை வந்து தானமாக கொடுக்க சொல்லியிருப்பாங்க ஜோதிடர்கள். அதை எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாரம்பரிய முறையிலேருந்து இருக்கு. ஸோ அது என்னன்னா, எந்த கிரகத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்களோ, இப்போ சூரியனா கோதுமை எடுத்துக்கோம், அதை வந்து புதுசாக ஒரு முறம் வாங்கிக்கணும், ஓகேங்களா? இப்போ சந்திரன்னா அரிசி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நவதானியங்களுக்கு வந்து இருக்கு, ஓகேங்களா, கிரகங்களுக்கு. ஸோ அந்த கிரகத்துக்கு உண்டான நவதானியத்தை வந்து ஒரு புதிய முறம் வாங்கி அதில் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக வச்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ 2 கிலோ எவ்வளோ தூரம் முடியுமோ அதை வாங்கிக்கோங்க உங்கள் பொருளாதார ரீதியாக. அதில் ஒரு வந்து அகல் விளக்கு ஏற்றிடணும், ஓகேங்களா? வீட்டில் ஒரு முறம் புதுசாக வாங்கிருங்க. அதை எந்த கிரகத்துக்கு நவதானியம் சொல்லியிருக்காங்களோ அது ஃபுல்லாக பரப்பிடுங்க. முறத்து மேலே சின்னதாக ஒரு அகல் விளக்கு ஏற்றிட்டு 9 முறை அந்த முறத்தை வந்து சுற்றி வரணும். ஒவ்வொரு டைமும் சுற்றி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நவகிரகத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே வரணும். அப்படி சொல்லிட்டு வரும்போது ரொம்ப சக்தி ஏற்படும். அது 9 முறை சுற்றி வந்த பிறகு பசுமாடு எங்கே இருக்கோ, அதாவது நீங்கள் முன்கூட்டியே அதெல்லாம் பிளான் பண்ணிங்க. உங்கள் தெருவில் இருக்கா, பக்கத்து தெருவில் இருக்கா அப்படிங்கிறனா பிளான் பண்ணிங்க. இல்லை சில பேருக்கு வந்து தெருவில் ரெகுலராக அந்த டைமுக்கு வராத மாதிரி இருக்கும். அப்போ அந்த டைமுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சுட்டு அந்த பசுமாடு வந்துன்னா அதை தண்ணியில் கலந்து நீங்கள் கையில் கொடுக்கலாம். அல்லது பசுமாட்டு வச்சிருக்கவங்கள்ட்ட இதை மாட்டுக்கு போட்டுருக்குன்னு சொல்லி அந்த முறத்தோட கொடுத்துட்டு வந்துடணும், ஓகேங்களா? வாய்ப்பு இருந்தால் நீங்களே அங்கே இருந்து செஞ்சுட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வந்துடுங்க. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம்.